முதல் முதலாவதாக பெண்களை அதிகாரிகளாக நியமித்த பெருமையும் ராஜராஜ சோழனுக்கு தான் இருந்தது.
மாமன்னன் ராஜராஜ சோழனின் 1040வது சதய விழாவை முன்னிட்டு முக்கிய நிகழ்வான அரசு சார்பில் அவருடைய உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. மாமன்னன் ராஜராஜ சோழன் பிறந்து மற்றும் அரியணை ஏறிய தினமான ஐப்பசி மாதம் சதய நட்சத்திரத்தன்று ஒவ்வொரு ஆண்டும் சதய விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி 1040வது சதய விழா அரசு விழாவாக 2 நாட்கள் கொண்டாடப்பட்டது. நேற்று தொடங்கிய விழாவின் முக்கிய நிகழ்வான இராஜராஜ சோழனுக்கு அரசு சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் ஓதுவார்கள் திருமுறை பாடியும் செண்டை மேளம் கொம்பு வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக வந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம், ஸ்ரீல ஸ்ரீகைலை மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். முன்னதாக கோவில் வளாகத்தில் இருந்து யானை மீது திருமுறை வீதி உலா தொடங்கி தஞ்சை நகரில் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்தது. ஓதுவார்கள் திருமுறை பண்புடன் ராஜ வீதி உலாவும் நடைபெற்றது. ராஜராஜன் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பின் பேட்டியளித்த ஆதீனம், தற்போதுள்ள தமிழக அரசு ஆன்மீக அரசாகவே செயல்பட்டு வருவதாகவும் நூற்றுக்கணக்கான கோயில்களில் ஒவ்வொரு முகூர்த்த நாளும் ஒவ்வொரு கோவில்களிலும் கும்பாபிஷேகம் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் தமிழக முதல்வர் மாதந்தோறும் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதாகவும் தெரிவித்தார்.
நாடு முழுவதும் இன்றைக்கு சைவத்தை போற்றி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு ராஜராஜ சோழன் போட்ட வித்து கலை, கலாச்சாரம், பண்பாடு, இன்னும் அரசு, அதனுடைய வாக்குரிமை முதலியவைகளை கீழாக உள்ள மக்கள் முதலாக மேல் மட்டத்தில் உள்ளவர்களை வரைக்கும் அத்தனை பேரையும் ராஜராஜ சோழன் தான் அறிமுகப்படுத்தியிருக்கிறான். எல்லோருடைய பட்டங்கள் கொடுக்கின்ற போதெல்லாம் தன்னுடைய பெயரை சேர்த்தே கொடுத்திருக்கிறார். அதே போன்று முதல் முதலாவதாக பெண்களை அதிகாரிகளாக நியமித்த பெருமையும் ராஜராஜ சோழனுக்கு தான் இருந்தது. அதிகாரிச்சி என்று அதற்கு பெயர் கொடுத்திருக்கிறார். அது எங்களுடைய திருவையாற்று கல்வெட்டிலே இருக்கிறது. ஆன்மீக அரசாகவே இந்த அரசு விளங்கி கொண்டிருக்கிறது. பல கோயில்களுக்கு குடமுழுக்கு விழா இது வந்த பிறகு முகூர்த்த நாள்கள் தோறும் குடமுழுக்கு விழாவினை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் இந்த அரசு மிக செம்மையான ஒரு பக்தி நெறியிலே அவர்கள் தலைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மாதந்தோறும் எப்படியாவது ஏதேனும் ஒரு நிகழ்ச்சியிலே முதல்வரை கலந்து கொள்கின்ற வைக்கின்ற பெருமை நம்முடைய சேகர் பாபு அவர்களுக்கு இருக்கிறது. அதனால் அவர்கள் ஒரு ஆன்மீக அரசு என்றுதான் நான் ஆரம்பத்திலே சொன்னது போன்று இன்றைக்கு வரைக்கும் அவர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்.